நம்முடைய பேரன்பை பெற்ற பேரிசை தென்றல் ஐயா தேவா அவர்களினுடைய சகோதரர், அன்பு சகோதரர் என்னுடைய அண்ணன் சபேசன் அவர்கள் நம்மை விட்டு பிரிந்திருப்பது பெருந்துயரத்தை தருகிறது. அவர்களோடு நான் பணியாற்றியவன். பஞ்சபாண்டவர்கள் நம்ம புராண கதைகள்ல படிச்சோம். ஆனா நிஜ வாழ்க்கையில அவர்களுடைய குடும்பம்தான் அப்படி அன்பு பாச பிணைப்புல இருந்த அண்ணன் தம்பிகள். சபேசன் முரளி என்றால் அது ஈருடல் ஒரு உயிராக ஒரே உணர்வாக இருந்தவர்கள். இது ஒரு இசை குடும்பம் அப்படின்னு தான் சொல்லுவேன். என் தம்பி ஸ்ரீகாந்த் தேவா வரைக்கும், எங்க அண்ணன் முரளியுடைய ப மகன் சசி வரைக்கும் எல்லாருமே இசைப்பாங்க. குறிப்பா என்னுடைய படங்களுக்கு இசையில எல்லாம் வந்து தம்பி தே ஸ்ரீகாந்த் தேவாலாம் இசையமைப்புல பங்கேற்றார். படிச்சுட்டு இருந்தார். அந்த நேரம் பகுதி நேரத்துல வந்து மொத்த குடும்பமும் அவ்வளவு ஈடுபாட்டோடு அந்த இசை ஈடுபட்டு உழைப்பதை பார்க்கும்போது அவ்வளவு வியப்பார். குறிப்பா சபேசனும் முரளின்னு சேர்ந்துதான் என்னுடைய படங்களுக்கு பாடல்களுக்கு இசை கோர்த்து பின்னணி இசையெல்லாம் செய்வாங்க. அப்ப ஒரு நெருக்கமான ஒரு அன்பு பிணைப்பு எங்களுக்குள்ள ஏற்பட்டது. அந்த குடும்பத்துல ஒரு உறவு சங்கிலியில ஒரு சங்கிலி அறுந்து போச்சு அப்படின்னு நினைக்கும் போது மனசு அவ்வளவு வலிக்கும். என்னுடைய கடைசியா இளைய சகோதரர் வந்து சொல்றாரு, எந்த ஒரு இதுனாலும் குடும்பத்துல அவர் தான் முதல்ல வந்து நிற்பாரு, முன்னாடி நிற்பாரு, எல்லாத்துக்கும் முன்னாடி. இந்த மரணத்திலையும் எங்க எல்லாருக்கும் முன்னாடி அவரு அதை போயிட்டாருன்ற ஒரு துயரந்தோய்ந்த வார்த்தையா இருந்துச்சு. அதை கேட்கும்போது அவ்வளவு கஷ்டமா இருக்கு. அவர் பாடிய பாடல்கள் இன்னும் காற்றுல மிதந்து கொண்டு அது அவருடைய மூச்சு காற்று. அதை கேட்கும் போதெல்லாம் அவருடைய நினைவு நமக்கு வந்து வந்து தொட்டு போகும். ஒரு சிறந்த இசைக்கலைஞனை இழந்திருக்குது இசை உலகம். அது போக என்னை போன்ற பிள்ளைகளுக்கு ஒரு நல்ல மனிதரை, நல்ல அண்ணனை நாங்கள் இழந்திருக்கோம். அப்படிதான் நான் பார்க்கிறேன். அது முரளி அண்ணனை பார்க்கும்போது எல்லாத்துலேயும் கூட இருந்துட்டு இப்படி போயிட்டு போயிட்டு அப்படின்னு சொல்லும்போது அவ்வளவு இந்த மரணத்தை எதிர்பார்க்கல, நல்லா தான் இயங்கி கொண்டிருந்த ஒருவர். அது ஒரு ஈடு செய்ய இயலாத ஒரு இழப்பு. அவரை இழந்து வாடுகிற குடும்பத்தினர், குறிப்பாக ஐயா தேவா அவர்களுடைய குடும்பத்தினர், அவருடைய பிள்ளைகள், அவரோடு இசை உலகில் பயணித்த உறவுகள் எல்லோருக்கும் என்னுடைய ஆறுதல். என்னுடைய அண்ணன் சபேசன் அவர்களுக்கு என்னுடைய இறுதி வணக்கத்தை கண்ணீரோடு செலுத்து.
இயக்குனர் சேரன் அவர்கள் பேசும்போது Sabesh அவர்கள் உரிய அங்கீகாரம் இல்லாமலே இருந்திருக்காரு அப்படின்னு சொன்னாங்க, குறிப்பிட்டாரு. ஆஹ் தமிழ் சமூகம் மக்கள் இசை கலைஞர்களை பெரிய அளவில் கொண்டாடலன்னு நினைக்கிறீங்க இவர்கள் போன்றவர்கள்?
அதுதான் அது உங்களுக்கு வாழும்போது யாரை போற்றி இருந்தது இந்த சமூகம்னு பார்த்தீங்கன்னா வியப்பாதான் இருக்கும். இதுக்கு ஒரு பெரிய வரலாறு. உதாரணமா அன்னைக்கு கூட நான் எங்க அப்பா கங்கை அமரன் எடுத்து பேசுறேன். அவருடைய சாதனையெல்லாம் அளப்பரியது. நிறைய சாதனையாளர்களை நம்ம கவனிக்க தவறிடுறோம். பெரிய நிலவு வெளிச்சத்துல சின்ன சின்ன நட்சத்திரங்கள் மறைந்து போற மாதிரி ஆயிடுது. அதுல அதுல ஒருத்தர் நம்ம அண்ணன் சபேசன் முரளி. அவங்க ரெண்டு பேரும் வந்து பல் மிகச்சிறந்த படங்களுக்கு பின்னணி இசை. ஏன்னா சேரனும் பணியாற்றிருக்கிறார் அவங்களோட, நானும் பணியாற்றி அவருடைய பாரதி கண்ணம்மா அவங்களுக்கு தெரியும், பல படங்களுக்கு அவங்க இசையமைச்சாங்க. இப்ப இசைக்கோர்ப்புல அவங்களுக்கு இருக்கிற அசாத்திய ஆற்றலை நீங்க உடனிருந்து பணியாற்றும் போது பார்க்க முடியும். இப்படிப்பட்ட ஒரு கலைஞர், அவருக்குரிய மதிப்புங்கிறது சமூகம் வழங்காம இருக்கலாம். எங்களை போன்ற பிள்ளைகள் மனதில் வச்சு போற்றுவோம் இல்லையா? அதுதான் அது. இந்த இதுல நமக்கு பெரிய துயரம் இது இருக்கு, பெரிய துயரம் தோய்ந்த வரலாறு தான். நம்மளுடைய பாட்டன் பாரதி தனி ஒரு மனிதனுக்கு உணவில்லை என்றால் ஜகத்தனையே அழிப்போம்னா அவனையே உணவில்லாம போட்டு பட்டினி போட்டு கொன்னதுதான் இந்த நாடு. அவன் சாகிற வரை பைத்தியக்காரன், செத்த பிறகுதான் மகாகவி. ஒரு ரெண்டு வரலாறு இல்லை, உங்களுக்கு சொல்லிக்கிட்டே இருக்கலாம். அந்த வரிசையில எங்களை மாதிரி இப்ப இந்த மாதிரி கலைஞர்கள் புறக்கணிக்கப்படுவது இயல்பாதான் இருக்கு. வருத்த வருத்தம் நம்மளால வருந்ததான் முடியுது, வேற ஒன்றும் செய்ய முடியாது. ஆனாலும் இசை உலகில் வந்து சபேசன் முரளி இரு இணையர்களுடைய அண்ணன் தம்பி ரெண்டு பேருடைய பங்களிப்பு தேனிசை தென்றல் தேவா என்றால் இவர்கள் ரெண்டு பேரும் இல்லாம இல்லை. புரியும். இப்படிப்பட்ட ஒரு இசை இளவல்கள் தான் சொல்லணும் ரெண்டு பேரும். அவருக்கு ஐயா தேவாவுக்கு வலதுகரமும் இடதுகரமும் ரெண்டு சகோதரர்கள். இப்படி ஒரு ஈடுபாட்டோடு இணைந்து இருந்த ஒரு இசை குடும்பத்துல ஒருவர் இல்லை அப்படிங்கும்போது அது அந்த வழி ரொம்ப அதிகம்தான்.
Sabesh அண்ணன் வந்து எனக்கு தொண்ணூற்றி ஏழுலேருந்து என் கூடவே ட்ராவல் பண்ணிகிட்ருக்காரு. என்னோடய முதல் படத்துலேருந்து கடைசி படங்கள் வரைக்கும் எல்லா படத்தோட ரீ ரெக்கார்டிங்கும் அவர் ரொம்ப அருமையாக பண்ணியிருக்காரு.
அவரோட ஈடுபாடு, அவர் அந்த சினிமா மேலே, அந்த இசை மேலே வச்சிருந்த இசை மேலே வச்சிருந்த ஆர்வம், ஆட்டோகிராஃப்லாம் அந்த இன்டர்வல் சீனில் அவரோட வாய்ஸ் ஒன்று இருக்கும், உயிரிட்டு கத்தி அழுகிறது மாதிரி. அந்த வாய்ஸ் அவர் தான் பின்னணியில் பாடிட்டு இருந்தார். அந்த வாய்ஸ் கேட்கும்போது எனக்கு பயமாக இருக்கும், இது என்ன இப்படி பாடுறாரு, இப்படி ஹை பிச்சில் ஒரு வாய்ஸ் போகுது, ஏதாவது ஆயிடுச்சுனா அப்படின்னு நினைப்பேன் நான். அவங்களோட அண்ணன் தம்பி அஞ்சு பேர் அவங்க, அதில் நான் ஒரு ஆள், ஆறாவது ஆள். இப்படிதான் நான் இருந்தேன் அவங்களோட பழகுறது எல்லாத்துலேயுமே. இந்த இழப்பு வந்து அவங்களுக்கு எப்படி அவங்க குடும்பத்தில் ஒரு பெரிய இழப்பாக இருக்கோ அதே மாதிரி தான் எனக்கும் என்னோட சினிமாவுக்கான இழப்பாக நான் பார்க்குறேன். அவ்வளோ அற்புதமான மியூசிக் டைரக்டர்ஸ் ரெண்டு பேர், Sabesh முரளி. அவங்க பின்னணி இசை பார்க்க பண்ணாங்கன்னா அதை நம்ம மறுத்தோ மாற்றியோ பேசவே முடியாது. அவ்வளோ தூரம் அவங்களோட அவங்க அவங்களுக்கான அங்கீகாரம் நம்ம ஊரில் கிடைக்கல. அதுதான் என்னோட வருத்தம். அவ்வளோ பெரிய திறமைசாலிங்க. ராஜா சார்ட்ட வாசிச்சிருக்காங்க, ரகுமான் சார்ட்ட வாசிச்சிருக்காங்க, தனியாக நிறைய படம் பண்ணியிருக்காங்க. என்னோட தவமாய் தவம் இருந்த பொக்கிஷம், எல்லா பாடலும் ஹிட்டு. ஆனால் அவங்களுக்கான அங்கீகாரத்தை இந்த சமூகம் அடுத்தடுத்து கொடுத்துச்சா, அடுத்தடுத்து பார்த்துச்சான்னா கிடைக்கல. ஏன்னா இங்கே வந்து பந்தாவுக்கும் பகட்டுக்கும் அந்த நுனி நுனி நாக்கில் ஆங்கிலம் பேசுகிறவங்களுக்குள்ள மரியாதை வந்து சாதாரண மக்கள் மக்கள்கிட்ட இருந்து வர்றது அவங்க அந்த திறமைக்கு கிடைக்கிறது இல்லை. அதுதான் நான் இப்போ அவரோட முகத்தை பார்க்கும்போது யோசிச்சுட்டே இருந்தேன். எவ்வளோ எத்தனை வருஷம், கிட்டத்தட்ட முப்பத்தஞ்சு நாற்பது வருஷத்துக்கு மேலே அவங்க சினிமாவில் ட்ராவல் பண்ணியிருக்காங்க. வாழ்நாள் ஆனால் அவரோட ஆன்மா சாந்தி அடையணும். அவங்க வீட்டில் இருக்கிறவங்க எல்லாருக்கும் என்னுடைய ஆறுதல்கள். அவருடைய பேரை தவமாய் தவம் இருக்கிற ஒரே ஒரு ஊருக்குள்ள ஒரே ஒரு அப்பா அம்மா காலம் காலத்துக்கு சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. அது அவரோட குரல்ல ஒவ்வொருத்தரையும் தன்னோட அப்பா அம்மாவை நினைத்து பார்க்க வச்ச ஒரு பாட்டு. ஸோ அவர் காலம் கடந்தாலும், எத்தனை காலம் இருந்தாலும், நாங்கள்லாம் இருந்தாலும் இல்லைனாலும் அவருடைய குரல் பதிவாகிக்கிட்டே இருக்கும்.
தனிப்பட்ட முறையில இயக்குனர் சேரன் அவர்களுக்கு இசையமைப்பாளர் சபேஷோட முறை எவ்வளவு பெரிய இழப்பு எவ்வளவு பெரிய இழப்பு?
எவ்வளோ
ஏன்னா அவங்களோட நிறைய படங்கள்.
அதுதான் நான் இப்போ சொன்னேன். என்னோட தொண்ணூற்றி ஏழுல இருந்து நான் இப்போ வரைக்கும் உள்ள படங்கள்ல எழுபத்தஞ்சு எண்பது பர்சன்ட் படங்களுக்கு அவர் தான் ரீ ரெக்கார்டிங் பண்ணியிருக்காங்க. அப்போ எனக்கு இப்போ அடுத்து ஏதாவது ஒரு இக்கட்டு, ஏதாவது ஒரு பிரச்சனை, அண்ணன் ரீ ரெக்கார்டிங் பண்ணி கொடுங்கன்னு கேட்கறதுக்கு ரெண்டு பேருல ஒரு ஆள் இல்லை, முரளி சார் மட்டும் இருக்கார். எங்களை விட முரளி சாருக்கு தான் பெரிய இழப்பு. என்னன்னா இந்த Sabesh முரளி அப்படின்ற பேர்ல இருக்கிற கம்பீரம் இப்போ முரளின்னு சுருங்கும் பொழுது அவருக்கு எவ்வளோ பெரிய வருத்தத்தை உருவாக்கும், எவ்வளோ பெரிய இழப்பு உருவாக்கும்.